ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் சாப்பிட்றதுக்காக rkmess தான் நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். திருச்சி டு கரூர் ஹைவேஸில் இருக்குது. நைட்டு டின்னர் சாப்பிடலான்னு. அந்த இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்ததுங்க. நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியான பிளேசஸாக நிறையா அவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அது ரொம்பவே அழகாக இருந்தது.
ஆமாம், அந்த இடத்துல வந்து நிறைய டெக்கரேஷன், முயல் குட்டி அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி டெக்கரேஷன் ஆர்டிஃபிஷியலாக அங்கே இருந்துச்சு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு.
அந்த மாட்டு வண்டிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரியலாக சூப்பராக இருந்தது. நிறையா பார்த்திங்கன்னா இந்த எல்லாமே எனக்கு மோஸ்ட்லி அங்கே தெரிஞ்சது எப்படின்னா நிறைய ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான ஒரு பெஸ்ட்டு பிளேஸ் மாதிரியே அது இருந்தது. நம்ம சாப்பிட தான் போயிருக்கோமா இல்லை ஃபோட்டோ எடுக்க போயிருக்கோமாங்கிற அளவுக்கு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தது.
ஸோ இது வந்து என்னென்னா டாய் ஷாப்பாக அங்கே வந்து நான் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டேங்க.
இது ஹைவேஸில் இருக்கிறனால ட்ராவல் பண்ணுறவங்க வந்து இங்கே சாப்பிட்டுட்டு இந்த டாய்ஸ் வாங்குவாங்க. அதேமாதிரி ட்ரெஸ்ஸெலாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இங்கே ஷாப்லாம் இருந்தது.
ஸோ இப்போ நாங்கள் வந்து அங்கே ப்ளே ஏரியாஸ் கூட இந்த மாதிரி ஸ்விங் இருந்துச்சு. அப்புறம் நான் இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
நிறைய பிளேசஸ் இருந்தது. குழந்தைங்க விளையாடுற மாதிரி, குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நாங்களும் வந்து குழந்தையோட குழந்தைய சேர்ந்து நாங்களும் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே இருக்குங்க. நாங்கள் இந்த மாதிரி சுற்றி பார்த்துட்டு விளையாண்டுட்டு சாப்பிட்ற இடத்துக்கு போகிறதுக்கே எங்களுக்கு அவ்வளோ நேரம் பிடிச்சது. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. மேலே மூணுலாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரிஞ்சுது.
ஸோ இது வந்து என்னென்னா மூணு மாதிரியே ஒரு ஸ்விங்கு நான் சொல்லுவேன். ஸோ நிறையா அங்கே லைட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க, அதில் ஜாலியாக இருந்துச்சு.
நல்லா இருந்தது. கரூர் சைடு இருக்கிறவங்க மோஸ்ட்லி இந்த ஹோட்டலுக்கு நீங்கள் வந்து போயிருப்பீங்க. இல்லை அந்த வழியாக ட்ராவல் பண்ணி போகிறவங்களும் கண்டிப்பாக அந்த ஹோட்டலுக்கு போயிருப்பீங்க.
ஸோ இந்த ஹோட்டலில் வந்து இந்த படம் பார்க்குற மாதிரி ஸ்க்ரீனில் கிரிக்கெட்லாம் ஓடிட்டு இருந்துச்சு.
அது வந்து ஓப்பன் தேட்டர் மாதிரி நடுவில் செட் பண்ணியிருந்தாங்க.
அப்புறம்
இது நைட் டைம்ங்கிறனால நிறைய லைட்டிங்ஸ்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்தது. சாப்பிட்ற இடமும் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. ஃபேமிலியோட தனியாக சாப்பிட்றதுக்குன்னு அந்த மாதிரி செப்பரேட்டான பிளேசஸும் இருக்குது. காமனாக அந்த மாதிரி படம் பார்த்துக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி சென்டர் பிளேஸ் செட் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்திங்கன்னா மூணு இக்லூ டைப்பில், அதுவும் கொஞ்சம் மாதிரி ப்ரைவேட்டாக நமக்கு வேணும் அப்படின்னா அங்கே போய் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் அதை தான் நாங்களும் சூஸ் பண்ணியிருந்தோம்.
ஸோ இங்கே விளாட்ற ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. ஸ்விங்கு, அப்புறம் நிறைய ஸ்லைட்ஸு அந்த மாதிரி இங்கே நிறையாலாம் இருந்துச்சு. ஸோ நானும் கொஞ்சம் விளாண்டுட்டு தான் போய் சாப்பிட்டேன்.
வந்து எல்லாருமே குழந்தைங்கள்லாம் அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க எங்கிட்ட. இதுவும் பார்த்திங்கன்னா இந்த பேர்ட்ஸ் வந்து கூடு கட்டும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்தது. அதான் சொன்னோம், நம்ம ஏன் சாப்பிட வந்திருக்கோமா இல்லை ஃபோட்டோ ஷூட் எதுவும் நடத்த வந்திருக்கோமாங்கிற மாதிரி எங்களுக்கே ஒரு சிரிப்பாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ ஃபோட்டோஸ் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தோம். மேலே வந்து இக்லூவில் சாப்பிடலாம்னு டிசைட் பண்ணி அதில் வந்து இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டு இருந்தோம்.
ஸோ
ஸ்டெப்ஸ் ஏறினா தான் மேலே வந்து அந்த இக்லூ டைப் வருது.
ஸோ இக்லூ வந்து பார்க்கறதுக்கு நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன் இக்லூ. நல்லா பிங்க் கலர் நல்லா பிங்க் கலரில் ஸ்க்ரீன்லாம் போட்டுருந்துச்சு.
நானும் தான்.
ஸோ நான் வந்து சா நான் ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட போகிறோமான்னு நினச்சேன். பட் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடவே நாங்கள் போனோம்.
மேலே அந்த இக்லூவில் இருக்கவங்களுக்கும் தனித்தனியாக வந்து இந்த மாதிரி வெயிட்டர் செட் பண்ணியிருந்தாங்க. டைமுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவங்க ஆர்டர் எல்லாம் அங்கே கொடுத்தது ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ஓப்பன் தேட்டர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து அன்றைக்கி ஐபிஎல் மேட்ச் நடந்துக்கிட்டு இருந்த சமயம். ஆக்சுவலி போய் கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆகுது. இப்போ தான் இந்த வீடியோவே நான் வந்து போடுறேன். அதை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது ரொம்பவே நல்லா இருந்தது. ஆக்சுவலி நாங்களும் சென்டரில் உட்காந்து சாப்பிடலாம் தான் டிசைட் பண்ணோம். அப்புறம் இல்லை பாப்பா நான்லாம் வந்து இந்த இக்லூவில் போய் சாப்பிட்டது இல்லைங்கிறதுனால சரி இக்லூவை சூஸ் பண்ணி நாங்கள் இங்கே வந்துட்டோம். வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணது பார்த்திங்கன்னா சூப்பு தான் நாங்கள் வந்து அன்றைக்கி ஆர்டர் பண்ணோம்.
ஸோ நீ யாரெல்லாம் யாரெல்லாம் இக்லூவில் சாப்பிட்ருக்கீங்களோ அவங்கள கமெண்ட் பண்ணிடுங்க.
சூப்பு வந்து நல்லா இருந்தது. டிஷ்ஷஸ் எல்லாமே கிட்டத்தட்ட அங்கே நல்லா தான் இருந்தது. சூப்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நல்லா காரசாரமாக இருந்தது. சிக்கன் சூப், நாட்டுக்கோழி சிக்கன் சூப் அது.
ஆ
பாப்பா வந்து நான்
நான் வந்து நானும் fish fish fingers
fish finger மட்டும் நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பீஸ் வரும் அப்படின்னு நினச்சேன். பட் அஞ்சு பீஸ் தான் கொடுத்தாங்க.
ஸோ டேஸ்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
இது வந்து பட்டர் சிக்கன் மசாலா. நானுக்கு வந்து சைடிஷ் பட்டர் சிக்கன் மசாலா. இது வந்து ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் நினைக்கிறேன். ஆமாம், ப்ரான் ஃப்ரைட் ரைஸ்.
ஆ ப்ரான் ஃப்ரைஸ்.
அது
ஸோ நாங்களாம் ஜாலியாக சாப்பிட்டோம்.
நல்லா இருந்ததுங்க. டேஸ்ட் எல்லாமே அந்த ஹோட்டலில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. எப்பயுமே நம்ம சாப்பிட்ற ஃப்ரைட் ரைஸில் ப்ரான் சாப்பிட்டு பாருங்களேன், ஒரு ஃபுல் எசன்ஸும் இறங்கி ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஸோ இது வந்து என்னென்னா மகாராணி சிக்கன் எங்கேயா கே கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், சிக்கனில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டோம். அவங்க சொன்னாங்க சிக்கன் மகாராணின்னு ஒன்று இருக்குன்னாங்க. சரி கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு. அதுவும் நல்லா இருந்தது. இது வந்து கறி தோசை, மட்டன் கறி தோசை, சிக்கன் கறி தோசைன்னு வாங்கியிருந்தோம். அது அதோட பேஸ் பார்த்திங்கன்னா நல்லா மொத்தமாக இருந்தது. கிட்டத்தட்ட இது ஒன்றே போதுங்கிற அளவுக்கு இருந்தது. அதனால தான் எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெவியாயிருச்சு அன்னைக்கு. ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. இது வந்து chicken seekh kebab.
ஆ chicken
Actually mutton கேட்டிருந்தோம், மட்டன் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்தது. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கிளி பரோட்டா,
கிள்ளி பரோட்டா வாங்குறோம். இதுவும் லைட்டாக கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டாக டெசர்ட்க்கு வந்து நாங்கள் வந்து பிளாக் கரண்ட் இந்த ரெண்டு மில்க் ஷேக் வாங்கினோம். அப்போ எங்கள் நான் எங்கள் அம்மா வந்து ஃபலூடா வாங்கினாங்க.
ஃபலூடா.
ஆக்சுவலி பிளாக் கரண்ட்டு சூப்பராக தான் இருந்துச்சு. அந்த ஃபலூடா இருக்கிற மேலே ஐஸ்கிரீம் இருக்குல்ல, அதான் நல்லா.
ஃபலூடா நல்லா இருந்தது. நல்லா பெருசுங்க, நல்லா ஒரு ஃபுல்ஃபில்லாக இருந்தது. ஆக்சுவலி எங்களால் சாப்பிட முடியல அப்படின்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு நல்லா இருந்தது.
அந்த ஃபலூடா மேலே இந்த ஐஸ்கிரீம்லாம் நான் எல்லாக்கிட்டே இருந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டேன்.
<laughs>
ஏன்னா நான் கேக்கலாம்னு நினச்சேன், அந்த மேலே இருக்க ஐஸ்கிரீம் மட்டும் தனியாக தருவாங்களான்னு. அதில் ப்ரௌனிலாம் போட்டு தந்திருந்தாங்க, அதனால சூப்பராக இருந்தது.
நாங்களும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் அங்கே பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆர்கேஎம்எஸ் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.